வணக்கம் GS fam, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நீங்கள் நல்லா இருக்கீங்கன்னு நினச்சிங்கன்னா இந்த நாள் இந்த நிமிஷம் உங்களுக்கும் உங்களை சுற்றியுள்ள அனைவருக்கும் நல்லதாகவும் நன்மையாகவும் அமையும் அப்படின்ற எண்ணங்களோட வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ளே போயிடலாம். இந்தியன் ஆட்டோமேக்கரான டாடா மோட்டார்ஸ் நிறுவனத்தோட ரக்டு ப்ராப்பர் எஸ்யூவியான டாடா ஹெக்ஸாவோட டீட்டெயில்டு விமர்சனத்துக்கு தான் நம்ம இன்னைக்கு வந்திருக்கிறோம். நம்ம GS fam நிறைய பேர் இந்த டாடா ஹெக்ஸாவோட ரிவ்யூ கேட்டு கமெண்ட்டில் மென்ஷன் பண்ணிட்டே இருந்தீங்க. அவங்களுக்காக தான் இந்த ரிவ்யூங்க. இந்திய விலை மதிப்பீடு படி 11.99 லட்சத்தில் துவங்கி உங்களுக்கு டாப் அண்ட் மாடல் 17.49 லட்சம் வரைக்கும் எக்ஷோரூம் ப்ரைஸிங்காக டாடா மோட்டார்ஸ் நிறுவனம் இந்த வாகனத்துக்கு அமைச்சிருந்தாங்க. இன்னைக்கு மார்க்கெட்டில் உங்களுக்கு 8லிருந்து 13 லட்சத்துக்குள்ள இந்த டாடா Hexa அப்படின்றது செகண்ட் ஹேண்டில் கிடைக்குதுங்க. ஏன்னா ப்ராடக்ட் இப்போ டிஸ்கண்டினியூ பண்ணிட்டாங்க, செகண்ட் ஹேண்ட் மார்க்கெட்டில் மட்டுமே அவைலபிளாக இருக்குது. ரொம்பவுமே நல்லா வண்டி கிடச்சதுன்னா தாராளமாக இதை எடுக்கலாம். சரி வாங்க அடுத்த விஷயங்களை தெரிஞ்சுக்கலாம். பினேல இருக்கிற பிளான்ட்ல மேனுஃபேக்சரிங் செய்யப்பட்ட இந்த டாடா Hexa நமக்கு 2.2 லிட்டர் வேரக்டர் 400 டீசல் யூனிட்டோட கொடுத்துருக்காங்க. 6 ஸ்பீட் மேனுவல் அல்லது 6 ஸ்பீட் டார்க் கன்வெர்டர் இந்த வாகனத்தோட டிரான்ஸ்மிஷன் ஆப்ஷனாக டாடா மோட்டார்ஸ் நிறுவனம் அமைச்சிருக்காங்க. பேசிக்கலி இந்த வாகனம் ரயில் வீல் டிரைவ். உங்களுக்கு ஆல் வீல் டிரைவ் தொழில்நுட்பம் வேணும்னா நீங்கள் அதையும் எடுத்துக்கலாம். 4x4 ஆப்ஷனும் இந்த வாகனத்தில் கிடைக்குது. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் இந்த டாடா Hexa வாகனத்தை பற்றி ஒவ்வொரு விஷயங்களா பார்த்து தெரிஞ்சுக்கலாம். செகண்ட் ஹேண்டில் நீங்கள் டாடா Hexa வாங்கலாம்னு இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எப்போவுமே ஒரு வாகனத்தோட சேஃப்டி அதை பிரதானமாக பார்த்துட்டு தான் மற்ற விஷயங்களை பற்றி தெரிஞ்சுப்போம். அதே மாதிரி இந்த டாடா Hexa அப்படின்னு வரப்போ இது வந்து டாட்டாவோட X2 பிளாட்ஃபார்மை பேஸ் பண்ணி தான் டெவலப் செஞ்சுருக்காங்க. இந்த வாகனம் இதோட அப்பா அப்படின்னு பார்த்தீங்கன்னா டாடா ஏரியாங்க. டாடா ஏரியா வாகனத்தை பேஸ் பண்ணி தான் இந்த டாடா Hexa வாகனத்தை வந்து டாடா மோட்டார்ஸ் நிறுவனம் வடிவமைச்சு எடுத்து வந்திருக்கிறாங்க. பில்ட் பொறுத்த வரைக்கும் ரோபஸ்ட்டாக பேனலாக இருக்கட்டும், டோரோட தட்டாக இருக்கட்டும், எல்லா இடத்துலையுமே செம்ம ரோபஸ்ட் அண்ட் அஜைலான ஒரு ஃபீல் இருக்கும். ரியல் டைம் ஆக்சிடென்ட்ஸ் பார்க்குறப்பவும் இந்த டாடா Hexa அப்படின்றது ரொம்பவே பிரமாதமாக பர்ஃபார்ம் பண்ணியிருக்கு. சரி, சேஃப்டி ஃபீச்சர்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 6 airbags, ABS, EBD, electronic stability program, hill hold assist, அதாவது ஹில் டிசன்ட் கண்ட்ரோலும் கிடைக்குது, ஹில் ஹோல்ட் அசிஸ்ட் ஃபங்க்ஷனும் கிடைக்குது. கார்னர் ஸ்டெபிலிட்டி ப்ரோக்ராம் கொடுத்துருக்காங்க, ரோல் ஓவர் மிட்டிகேஷன் கொடுத்துருக்காங்க. இங்கே போக் வாக்னரோட ஆல்வீல் டிரைவ் சிஸ்டம் தான் பயன்படுத்தப்பட்டிருக்கு. இந்த வாகனத்தோட கர்வ் வெயிட் அப்படின்னு பார்க்கும்போது 2280 கிலோகிராம் இருக்குங்க. சரி, போனட் ஓப்பன் பண்ணிடலாம்.
Has 4.
Hydraulic struts கொடுத்துருக்காங்க போனட் ஓப்பன் பண்ணுறதுக்கு. அது ஒரு நல்ல விஷயம். ஏன்னா நல்லா ஹெவியான போனட்டுங்க. ப்ராப்பரான ஒரு இன்சுலேஷன் கிடைக்குது. என்ஜினோட சத்தம் உங்களுக்கு கேட்கும்னு நினைக்கிறேன். லாங்கிடியூட்னெல்லாம் என்ஜின் வந்து மவுண்ட் ஆயிருக்கும். ஏன்னா வந்து இது வந்து ஒரு ரியல் வீல் டிரைவ் வாகனம். ஸோ சத்தம் கொஞ்சம் ஹெவியாக தான் இருக்குது.
வைப்ரேஷன் டெஃபினெட்லி ஃபீல் ஆகுது. இந்த வாகனத்தோட என்ஜின் ஸ்பெசிஃபிகேஷன் அப்படின்னு பார்க்கும்போது 154 BHP, அதுக்கப்புறம் 400 NM torque இந்த வாகனம் ப்ரொடியூஸ் பண்ணும். இது வந்து ஒரு 2.2 லிட்டர் வாரிகர் 400 டீசல் யூனிட்ங்க. வேரியபிள் ஜியாமெட்ரி டர்போ சார்ஜர் தான் பயன்படுத்தியிருக்காங்க. டர்போ ஸ்பூலின் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 1700 RPMல இருந்து உங்களுக்கு கிடைக்கும். என்ஜின் பே பொறுத்த வரைக்கும் செம்ம கிராம்டாக இருக்குது. ஒர்க் பண்ணுறதுக்கு வந்து கொஞ்சம் டஃப்பாக தான் இருக்கும். அது மட்டும்தான் என்னை பொறுத்த வரைக்கும் வந்து டெக்னீஷியன் பர்ஸ்பெக்டிவ்லேருந்து பார்க்கும்போது கொஞ்சம் சிரமமாக ஃபீல் ஆகுது. சரி இருங்க, என்ஜின் ஆஃப் பண்ணிடுறேன், இல்லைன்னா பேசுகிறது உங்களுக்கு சரியாக கேட்காது. ஸோ என்ஜின் ஸ்பெசிஃபிகேஷன் பற்றி பார்த்துட்டோம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா போக் வாக்னரோட ஆல்வீல் டிரைவ் சிஸ்டம் தான் பயன்படுத்துகிறாங்கன்னு ஆல்ரெடி சொன்னது தான். இதில் வந்து டிரைவ் மோட்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது உங்களுக்கு ஆட்டோ கொடுத்துருக்காங்க, அதுக்கப்புறம் வந்து கம்ஃபோர்ட் இருக்குது, டைனமிக் இருக்குது, ரஃப் ரோடு, இந்த மாதிரி வந்து டிரைவ் மோட்ஸ் எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. ஆட்டோ அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா part time all wheel drive சிஸ்டமாக பயன்படுங்க. அதாவது முக்கால்வாசி நேரம் வந்து பார்த்தீங்கன்னா ரயில்வீல் டிரைவில் தான் டிரைவ் ஆகும். எங்காவது உங்களுக்கு ட்ராக்ஷன் மிஸ் ஆகுது, உங்களுக்கு வந்து தேவைப்படுது அப்படின்னா மட்டும் ஆல்வீல் டிரைவ் கிக்கின் ஆகி ஃப்ரண்ட் வீல்ஸ்க்கு வந்து பவரை கொடுக்கும். இதுவே நீங்கள் வந்து கம்ஃபோர்ட் மோடு போகிறீங்கன்னா ரயில்வீல் டிரைவில் மட்டும்தான் வந்து மேக்ஸிமம் ஒர்க் ஆகும். இது வந்து பார்த்தீங்கன்னா நார்மல் சினரியோஸில் நம்ம வந்து பயன்படுத்திக்கலாம். இதுவே நீங்கள் டைனமிக் மோட் போகிறீங்கன்னா rear wheel drive with aggressive power டெலிவரிங்க. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அக்ரஸிவாக இருக்கும். நீங்கள் ஸ்லாம் பண்ணி, அதாவது ஸ்போர்ட் மோட் மாதிரி வச்சுக்கோங்களேன், ஸ்லாம் பண்ணிங்கனாவே அந்த பவர் டெலிவரி கிக்கின் ஆகி உங்களுக்கு ஃபுல்லாக அந்த ரெஸ்பான்ஸ் இருக்கும். அதுக்கப்புறம் வந்து ரஃப் ரோட் மோட், இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஸ்லிப்பரியாக இருக்கக்கூடிய ரோட்ஸில் வந்து ட்ராக்ஷன் அதிகமாக தேவைப்படக்கூடிய இடத்துல பயன்படுத்தக்கூடிய மோடுன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இதெல்லாம் தான் இங்கே இருக்குது. மைலேஜ் அப்படின்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு 10லிருந்து 13 அப்படின்றது வந்து ஆவரேஜாக கிடைக்குங்க. வாகனத்தோட முன் தோற்றம் பார்க்கலாம் அப்படின்னு வரப்போ ஃபஸ்ட்டு வந்து பானட்டுங்க. பானட்டில் வந்து பார்த்தீங்கன்னா சப்புலான ரெண்டு பல்ஸ் கொடுத்துருக்காங்க. அப்படியே ஸ்லோப்பிங்காக முடிச்சிருக்காங்க. பானட்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அமுத்தனால உள்ளே போகும் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரிலாம் இல்லை, ரொம்ப ரோபஸ்ட்டாக இருக்குது. அவ்வளோ தரமாக போட்டிருக்காங்க. ரெண்டு வைப்பர்ஸ் கிடைக்குது உங்களுக்கு. வாஷர் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு ஸ்ப்ரேயர் கொடுத்துருக்காங்க வாஷ் பண்ணுறதுக்கு. நல்ல ஒய்டான ஒரு விண்ட்ஷீல்ட் கிடைக்குதுன்னு சொல்லலாம். கீழே அப்படியே வந்தீங்கன்னா அந்த கிரில் வந்து பார்த்தீங்கன்னா பியானோ பிளாக்ல ஃபினிஷ் பண்ணியிருக்காங்க. சென்டரில் வந்து டாட்டாவோட லோகோ வந்து கொடுத்துருக்காங்க. இது வந்து நல்ல ஒரு தரமான மெட்டீரியலில் போட்டிருக்காங்க. சின்ன சின்னதாக வந்து பார்த்தீங்கன்னா அந்த படகு இருக்கும் பார்த்தீங்களா, சின்ன படகு இப்படியே வந்து இப்படி போனால் இப்படி இருக்கும், அது மாதிரி போட்டு முடிச்சிருக்காங்க. கீழே வந்து பார்த்தீங்கன்னா பம்பர்ஸ் கிடைக்குது. இந்த இடத்துல வந்து ஒரு சில்வர் இன்சர்ட் கொடுத்துருக்காங்க. ஹெட்லாம்ப் அப்படின்னு பார்க்கும்போது உங்களுக்கு வந்து ஒரு ஹாலஜன் பல்ப், ஒரு ஹாலஜன் ப்ரொஜெக்டர் கொடுத்துருக்காங்க. இது வந்து லோ பீம் அண்ட் ஹை பீமாக மாற்றி மாற்றி ஆக்ட் ஆகுங்க. இந்த வேரியன்ட் வந்து நம்ம கிட்ட இருக்கிறது XC variant. இதில் வந்து ஃபாக் லேம்ப் வராது. பட் டாப் அண்ட் மாடல் போனீங்கன்னா உங்களுக்கு ஃபாக் லேம்ப்ஸுமே கிடைக்கும். ஓகே ஃபைன். ஆடாம் பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு வைடான ஆடாம் கிடைக்குது. இந்த வாகனத்தோட கிரவுண்ட் கிளியரன்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 200 mm கிரவுண்ட் கிளியரன்ஸ் கொடுத்துருக்காங்க. 450 mm வாட்டர் வெயிட்டிங் டெப்த் இந்த வாகனத்தில் கிடைக்குது. பம்பர்ஸோட குவாலிட்டிலாம் நல்லா இருக்குது. கீழே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கன் மெட்டல் ஃபினிஷில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஸ்கிட் பிளேட் முடிச்சிருக்காங்க. இந்த Tata Hexa வாகனத்தோட அப்ரோச் ஆங்கிள் அப்படின்னு பார்க்கும்போது உங்களுக்கு 21ங்க. டிபார்ச்சர் ஆங்கிள் அப்படின்னு பார்க்கும்போது உங்களுக்கு 25 கொடுத்துருக்காங்க. இதுவே ரேம்ப் பிரேக் ஓவர் ஆங்கிள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 31.5 கிடைக்குது. இந்த வாகனத்தோட சைடு இன்க்ளைன் கிரேடபிலிட்டி கேட்டிங்கன்னா 35ங்க. டாடா ஹெக்ஸோட சைட் ப்ரொஃபைல் பார்க்கலாம்னு வர்றப்போ உங்களுக்கு பேனல் கேப்ஸ்லாம் எவிடென்ட்டாக இருக்கான்னு கேட்டிங்கன்னா அந்த அளவுக்கு இல்லைங்க. எல்லாமே ஓரளவுக்கு ஈவனாக தான் மேட்ச் பண்ணி எடுத்து வந்திருக்காங்க. இந்த வீல் கிளாடிங் வந்து பார்த்தீங்கன்னா வந்து நல்லா பெரிதாக கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு குவாலிட்டியில் ஃபினிஷ் பண்ணியிருக்காங்க. ஃபெண்டர்லாம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா ராக் சாலிடாக இருக்குது. ஒரு துள்ளி கூட வந்து பார்த்திங்கன்னா அழுத்துனா உள்ளெல்லாம் போகலை. இங்கே வந்து இந்த கஸ்டமர் வந்து பார்த்திங்கன்னா அவர் வந்து டயர்ஸ் வந்து மாற்றிருக்கிறாரு. ஆல் டெரைன் டயர்ஸாக போட்டிருக்காரு. டாப் அண்ட் மாடல்ஸ் போகிறப்ப உங்களுக்கு 19 இன்ச் கொடுத்துருந்தாங்க. அது வந்து இந்தோனேஷியாவிலேருந்து சோர்ஸ் பண்ண ஒரு அலைவல்ஸ் பயன்படுத்தியிருந்தாங்க. ஸோ அதெல்லாம் வந்து கொஞ்சம் பிட் காஸ்ட்ல இருந்துச்சு. ஏதாவது இம்பேக்டில் வந்து ரீப்ளேஸ்மெண்ட் அப்படின்னு போகிறப்போ அது மட்டும்தான் வந்து ஒரு சின்ன விஷயமா நான் பார்த்தேன். உங்களுக்கு ஃப்ரண்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்க் பிரேக் கிடைக்குது. ரியர்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்க் பிரேக் கொடுத்துருக்காங்க. ஸோ பிரேக்ஸை பொறுத்த வரைக்கும் நல்லா ஷியோர் ஃபுட்டடாக இருக்கும். ஏன்னா கார்னர் ஸ்டெபிலிட்டி கண்ட்ரோலும் இந்த வாகனத்தில் கொடுத்துருக்காங்க. சஸ்பென்ஷன் பொறுத்த வரைக்கும் ஃப்ரண்ட்டில் உங்களுக்கு double wishbone system with coil spring கொடுத்துருக்காங்க. ரியரில் வந்து பார்த்தீங்கன்னா 5 link rigid axle with coil spring பயன்படுத்தியிருக்காங்க. இது வந்து யூகேல இருக்கிற ஜாக்வார் லேண்ட் ரோவர் டீம் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க எக்ஸ்பர்டைஸ் கீழே வந்து வடிவமைக்கப்பட்ட சஸ்பென்ஷன் ரொம்பவே பிரமாதமாக இருக்குங்க. அதாவது what ever the road, நீங்கள் எந்த ரோட்டில் வேணால் விடுங்க, உள்ளே வந்து உங்களை பேசஞ்சரை வந்து பார்த்தீங்கன்னா பயங்கர கம்ஃபர்ட்டாக வச்சுக்கும். இந்த சஸ்பென்ஷன் வந்து இப்போ வரைக்குமே மற்ற கார்களில் எனக்கு தெரிஞ்சு வந்து இந்த அளவுக்கு இல்லை அப்படின்ற மாதிரி தான் சொல்லுவேன். ரொம்ப பிரமாதமான ஒரு சஸ்பென்ஷன் செட்டப் வந்து இதில் கொடுத்துருக்காங்க. ஸோ ஃபியூல் டேங்கோட கெப்பாசிட்டி எவ்வளோன்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு 60 லிட்டர் கொடுத்துருக்காங்க. விண்டோ ஏரியா பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஃபுல் வைடாக குவார்டர் பேனல் வரைக்கும் போனோம்னாலும் நல்லா வந்து ஒரு வைடாக கொடுத்துருக்காங்க. லாங் ட்ராவலில் உள்ளே இருக்கிறவங்களுக்கு கிளாஸ்ட்ரோஃபோபிக்காக ஃபீல் ஆகாது. டோரோட தட்டு கேட்டலாம், செம்ம சாலிடான ஒரு தட்டு இருக்குது. இந்த டோரை நீக்கி சாத்துறதுக்கே கொஞ்சம் சாப்பிட்ணும், சத்தோட இருந்தால் தான் டோரை நீக்கி சாத்த முடியும். அந்த அளவுக்கு வந்து ஒரு அஜயலான ஒரு டோர் இருக்குது. நல்ல ஒரு ஃபீல் இருக்குங்க, ஹெஃப்ட் இருக்குங்க. ஸோ ரூஃப் ரயில்லாம் எதுவும் கிடைக்கல. கீழே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஏபிஎஸ் பிளாஸ்டிக்கில் ஃபினிஷ் பண்ணியிருக்காங்க. ஸோ டிசைன் எலிமெண்ட்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது சப்பிளான ஒரு பல்ஜ் மட்டும் இந்த சைட் ப்ரொஃபைலில் நம்மளால் பார்க்க முடியுதுங்க. ஓஆர்விஎம்ஸ் அப்படின்னு வரப்போ இங்கே வந்து எலக்ட்ரானிக்கலி அட்ஜஸ்டபிள் ஓஆர்விஎம்ஸ் தான் வந்து டாப் அண்ட் வேரியன்ஸில் கிடைக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பேஸ் வேரியன்ட் அப்படின்றனால மேனுவல் அட்ஜஸ்டபிள் ஓஆர்விஎம்ஸ் தான் கொடுத்துருக்காங்க. இந்தியா ஃப்ரெண்ட்லி தான். ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா டர்ன் இண்டிகேட்டர்ஸ் வந்து எம்பர்ட் பண்ணியிருக்காங்க. ஹெக்ஸாவோட ரியர் ப்ரொஃபைல் பார்க்கலாம் அப்படின்னு வரப்போ இந்த வேரியன்ட் வந்து ஒரு பேஸ் வேரியன்ட் அப்படின்றனால உங்களுக்கு டீஃபாகர் வைப்பர் கிடைக்கல. பட் டாப் அண்ட் மாடல்ஸ் போகிறப்போ வைப்பர் அண்ட் டீஃபாகர் கொடுத்துருந்தாங்க. ஹை மவுண்டட் ஸ்டாப் லாம்ப்ஸ் இங்கே கிடைக்குது. ஒரு பேசிக்கான ஆண்டனா கொடுத்துருக்காங்க, எஃப்எம் ஆண்டனா. சென்டரில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிளாக்ல வந்து ஃபினிஷ் பண்ணி சென்டரில் டாட்டாவோட லோகோவை எம்பர்ட் பண்ணியிருக்காங்க. ஒரு எல்இடி டெய்லாம் செட்டப் தான் இங்கே கிடைக்குதுங்க. ஹெக்ஸாவோட பேட்சிங்கும் கொடுத்துருக்காங்க, வேரியண்ட்டோட பேட்சிங்கும் கிடைக்குது. செம்ம ரோபஸ்டான ஒரு ரியர் பம்பர் கொடுத்துருக்காங்க. பேக்கிங் சென்சர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக இந்த வேரியண்ட்டில் எதுவுமே கிடைக்கல. பட் நீங்கள் டாப் அண்ட் மாடல்ஸ் போகிறீங்க அப்படின்னா உங்களுக்கு பார்க்கிங் சென்சாரும் கிடைக்குது. ரிவர்ஸ் கேமராவும் கொடுத்துருக்காங்க. சரி வாங்க பூட் ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம்.
Okay fine. உங்களுக்கு 128 litres of boot space வந்து பார்த்தீங்கன்னா இந்த வாகனத்தில் கிடைக்குது. இது வந்து ஒரு 7 சீட்டர் வேரியன்ட். உங்களுக்கு 128 லிட்டர்ஸ் பூட்ஸ் கிடைக்குது. இதுவே நீங்கள் வந்து இதை வந்து கம்ப்ளீட்லி வந்து ஃபோல்ட் பண்ணிக்க முடியும். ஃபோல்ட் பண்ணிங்க அப்படின்னா ஒரே நிமிஷம் தெரியுதுங்களா? இந்த மாதிரி கம்ப்ளீட்டாக ஃபோல்ட் பண்ணிக்க முடியும். ஃபோல்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு எக்ஸ்ட்ரா ஸ்பேஸ் கிடைக்கும். சப்வூஃபர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து பிளேஸ் ஆயிருக்கு. ஆமாங்க, ஹெக்ஸாவை பொறுத்த வரைக்கும் 10 ஸ்பீக்கர் JBL sound system கொடுத்துருப்பாங்க. டாப் அண்ட் மாடல் போகிறப்ப உங்களுக்கு டச் ஸ்க்ரீன் யூனிட் கிடைக்கும். இந்த மாடல் வந்து பார்த்தீங்கன்னா பேசிக்கான ஒரு 2 டின் சிஸ்டம் கொடுத்துருப்பாங்க. பட் ஸ்பீக்கர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 10 ஸ்பீக்கர் சிஸ்டம் கிடைக்குது. சரி, க்ளோஸ் பண்ணிக்கலாம். வாகனத்தோட எக்ஸ்டீரியர் பொறுத்த வரைக்கும் அவ்வளோதாங்க. இப்போது இந்த ஹெக்ஸா வாகனத்தோட இன்டீரியர் பார்க்கலாம்னு உள்ளே வந்திருக்கோங்க. சீட்ஸை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹைட் அட்ஜஸ்டபிள் சீட்ஸ் தான் கொடுத்துருக்காங்க. ஃபேப்ரிக்கில் ஃபினிஷ் பண்ணியிருக்காங்க. டாப் அண்ட் மாடல் போகிறப்ப உங்களுக்கு லெதர் கிடைக்குது. நல்ல ஒரு குவாலிட்டியில் வந்து இந்த ஃபேப்ரிக் வந்து ஃபினிஷ் பண்ணியிருக்காங்க. டோர் பேட்ஸ் அப்படின்னு பார்க்குறப்ப உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல மட்டும் ஒரு பியானோ பிளாக் ஃபினிஷ் இருக்குது. மற்றபடி உங்களுக்கு டிப்பிக்கலாக வந்து டாடா மோட்டார்ஸ் நிறுவனத்தில் கிடைக்கக்கூடிய ஸ்விட்சஸ் தான். நல்ல ஒரு டீசெண்டான வந்து பார்த்தீங்கன்னா டோர் ஓப்பனர் ஹேண்டில் கொடுத்துருக்காங்க. நல்ல குவாலிட்டியில் இருக்குது. எங்கேயுமே குவாலிட்டியில் காம்ப்ரமைஸ் இல்லை. ஒரு 1 லிட்டர் வாட்டர் பாட்டில் தாராளமாக வச்சுக்க முடியும். அதே மாதிரி அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லேம்ப் கொடுத்துருக்காங்க. அந்த லேம்ப் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டோர் நீக்கி வைக்கிறப்போ நைட் டைமில் யாரும் வந்து அடிச்சிடக்கூடாது அப்படின்றதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன மைனூட்டான டீட்டெயிலிங் பண்ணியிருக்காங்க. ஸோ இன்டீரியர் உள்ளே வந்து உட்காந்திங்கன்னா ஏபிசி பெடல்ஸ் வந்து ப்ராப்பரான ஒரு ஸ்பேசிங் கிடைக்குதுன்னு கேட்டிங்கன்னா டெட் பெடல் கிடையாதுங்க. அது ஒரு சின்ன மைனஸ் தான். ஏபிசி பெடலுக்கான ஸ்பேசிங் ஓகேவாக தான் இருக்குது. டெட் பெடல் கொடுத்துருந்துருக்கலாம். ஏசி வென்ஸோட நாப் குவாலிட்டிலாம் தரமாக தான் இருக்குது. அதுலாம் குறையே இல்லை. ஹெட்லாம்ப் லெவலர் கிடைக்குது. ஸ்டீரிங் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு டில்ட் மட்டும் கொடுத்துருக்காங்க, டெலஸ்கோபிக் கொடுக்கவில்லை. ஸ்டீரிங் ஹோல்ட் பண்ணுறதுக்குலாம் ரொம்பவே பிரமாதமாக இருக்குங்க. இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஆடியோ மவுண்டட் கண்ட்ரோல்ஸ் கிடைக்குது. இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஃபோன் டிஸ்கனெக்ட் பண்ணுறதுக்கு கனெக்ட் பண்ணுறதுக்கான பட்டன் மட்டும் கொடுத்துருக்காங்க. டாப் அண்ட் மாடலில் உங்களுக்கு க்ரூஸ் கண்ட்ரோலுமே ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருந்தாங்க. அதுவே பாராட்டக்கூடிய விஷயம். ஹார்ன் பொறுத்த வரைக்கும் ஒரு டீசெண்டான சவுண்ட் குவாலிட்டியில் இருக்குது. எம்ஐடி கிளஸ்டர் அப்படின்னு பார்க்கும்போது உங்களுக்கு சிம்பிள் அண்ட் க்ளீனுங்க. ஒரு பேசிக்கான டாக்கோமீட்டர் அண்ட் ஸ்பீடோமீட்டர் அனலாக்ல கொடுத்துருக்காங்க. சென்டரில் ஒரு டிஎஃப்டி ஸ்க்ரீன் கிடைக்குது. அதில் கலர்டு டிஎஃப்டி தான் உங்களுக்கு டிஸ்டன்ஸ் டிஎம்டி அந்த மாதிரி பேசிக்கான அத்தியாவசிய இன்ஃபர்மேஷன் எல்லாமே கொடுத்துருக்காங்க. டேஷ்போர்ட் லேஅவுட் அப்படின்னு பார்க்கும்போது உங்களுக்கு கம்ப்ளீட்டாக பிளாக்ல தான் போயிருக்காங்க. அங்கங்கே வந்து பியானோ பிளாக் இன்சர்ட்ஸ் கிடைக்குது. மேலே வந்து ஹார்ட் பிளாஸ்டிக் தான். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பியானோ பிளாக்ல ஃபினிஷ் பண்ணியிருக்காங்க. கீழே இங்கே கிடைக்கக்கூடிய இன்ஃபோடைன்மெண்ட் சிஸ்டம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 2 டின் யூனிட் தான் கொடுத்துருக்காங்க. டாப் அண்ட் மாடல் போகிறப்போ ஒரு 7 இன்ச் இன்ஃபோடைன்மெண்ட் சிஸ்டம் கிடைக்குது. 10 ஸ்பீக்கர் JBL surround சிஸ்டமோட போட்டிருக்காங்க. ஆடியோ குவாலிட்டி எப்படி இருக்குன்னு கேட்டலாம். டாப் அண்ட் மாடல் போகிறப்ப இன்னுமே பிரமாதமாக இருக்கும்னு கேள்விப்பட்டிருக்கேன்.
பூங்காற்று பாடியதோர் பாட்டு ஒரு
நாம் பாட்டு கேட்குறப்போ என்னமோ ரேடியோவில் வந்து நல்ல ஒரு பீட்டான சாங்ஸ்லாம் கிடைக்க மாட்டேங்குது. சரி இருங்க, ஒரு நாப் கொடுத்து அதில் கேட்டு வேறு.
செம்ம குவாலிட்டியாக இருக்குங்க. ஆஃப்டர் மார்க்கெட்லாம் நீங்கள் போகணும்னு நினச்சி கூட பார்க்க வேண்டாம். கீழே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மேனுவல் ஏசி கொடுத்துருக்காங்க. டாப் அண்ட் மாடல் போகிறப்போ ஆட்டோ கிளைமேட் கண்ட்ரோல் ஏசி கிடைக்கும். ஏசி வந்து பார்த்தீங்கன்னா ஓடிட்டு தான் இருக்குது. பட் வந்து சில்லர் யூனிட் கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இல்லை. அந்த அளவுக்கு வந்து ஒரு எக்ஸ்ட்ரீம் சில்னஸை வந்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண முடியல. இதே XUV 500 போனீங்கன்னா இதோட காம்படேட்டர் அந்த டைமில் பயங்கரமாக இருக்கும் போன் சில்லர் யூனிட். இதில் அந்த அளவுக்கு இல்லை. கியர் நாப்ஸோட குவாலிட்டிலாம் ஓகேவாக இருக்குது. சென்டரில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆம்ரஸ் கொடுத்துருக்காங்க. அதில் சின்னதாக நெக் நாக்ஸ் வச்சுக்கிறதுக்கான ஸ்பேஸ். இங்கே வந்து ஒரு வாட்டர் பாட்டில் ஹோல்டர் கிடைக்குது. அடுத்து IRVM அப்படின்னு பார்க்கும்போது இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மேனுவல் IRVM தான் கொடுத்துருக்காங்க. டாப் அண்ட் மாடல்ஸில் ஆட்டோ டிமிங் IRVM கிடைச்சதுன்னு நினைக்கிறேங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா சென்டரில் வந்து ஒரு லைட் வந்து கன்சோல் கொடுத்துருக்காங்க. இது வந்து LED லைட்ஸில் இவங்க போட்டிருக்காங்க. பட் அந்த டைமில் வந்து ஹாலஜன் பல்ப்ஸில் வந்த மாதிரி தான் எனக்கு ஞாபகம். நீங்கள் கமெண்ட்டில் மென்ஷன் பண்ணுங்கள். சன்வைசர் பொறுத்த வரைக்கும் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கோ டிரைவரோட சீட்டில் இருக்கிறவங்களுக்கு மிரர் கிடைக்கிது. ஃபைன். மைக்ரோஃபோன் இங்கே போட்டிருக்காங்க. க்ளோ பாக்ஸ் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் குட்டியான க்ளோ பாக்ஸ் தாங்க, ரொம்ப பெரிதான க்ளோ பாக்ஸ்னு சொல்ல முடியாது. ஃப்ரெஜைலாக தான் இருக்குது. இதெல்லாம் வந்து கம்பல்சரி ரேட்லிங் நைஸாக கொடுக்கும்னு நினைக்கிறேன். சீட்ஸில் ஒரு சின்ன விஷயம் சொல்லணும். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல லம்பர் அட்ஜஸ்ட்மெண்ட் கொடுத்துருப்பாங்க. இதை அட்ஜஸ்ட் பண்ணிங்கன்னா இந்த சைடு வந்து பார்த்தீங்கன்னா லம்பர் சப்போர்ட் இம்ப்ரூவ் ஆகும். லம்பர் சப்போர்ட் இம்ப்ரூவ் ஆகிறப்ப உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா முதுகு வலி இல்லாமல் ஓட்டலாம். சின்ன அட்டென்ஷன் டு டீட்டெயிலாம் வந்து ஃபாலோ பண்ணியிருக்காங்க, நல்ல விஷயம். சரி, இந்த ஹெக்ஸாவோட செகண்ட் ரோ எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக தள்ளி வச்சுருக்கேன். இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த சீட் வந்து பார்த்தீங்கன்னா என்ன டிரைவிங் போஸ்டர் இருக்குது பார்த்தீங்கன்னா அதுக்கு கொஞ்சம் தாண்டி இருக்கிற மாதிரி தள்ளி வச்சிருக்கேன். So that maximum and minimum leg room தெரியணும் அப்படின்றக்காக. மேக்ஸிமம் லெக் ரூம் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், பார்த்தீங்கன்னாவே தெரியும், பயங்கரமான ஒரு leg room and knee room space கிடைக்குது. ஹெட் ரூம் பொறுத்த வரைக்கும் கவலை இல்லை. 6 ஃபீட் ஆள் இருந்தீங்கனாலும் உங்களுக்கு பிரச்சனை இல்லை. இங்கேயுமே வந்து பார்த்தீங்கன்னா சென்டரில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கேபின் லேம்ப் கொடுத்துருக்காங்க. ஏசி ப்ளோயரோட அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இங்கேயும் வெண்ட் இருக்குது, இங்கேயும் வென்ட்ஸ் இருக்குது, இங்கேயும் வென்ட்ஸ் இருக்குது, அங்கேயும் வென்ட்ஸ் இருக்குது. ஸோ அதோட ஸ்பீடை வந்து கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு இங்கே மேலே வந்து நாப்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ இங்கே மட்டும் இல்லை, ரியர் ரோலையும் வந்து பார்த்திங்கன்னா ஏசி வென்ட்ஸ் ப்ராப்பராக கொடுத்துருக்காங்க. ஸோ சீட்ஸோட குவாலிட்டி நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் அற்புதமாக இருக்குது. ஃபேப்ரிக் நல்ல தரமாக போட்டிருக்காங்க. இந்த ரெண்டு பேசஞ்சருக்கும் ப்ராப்பரான 3 பாயிண்ட் சீட் பெல்ட்ஸ் கிடைக்குது. சென்டரில் வந்து ஒரு ஆர்ம் ரெஸ்ட்டும் கொடுத்துருக்காங்க. ஹெட் ரெஸ்ட்டும் ப்ராப்பராக இருக்குது. நல்ல ஒரு கமாண்டிங் போஸ்டரில் தான் உட்காந்து ஃப்ரண்ட் வியூ நமக்கு கிடைக்குது, குறையே இல்லைங்க. சென்டரில் இருக்கக்கூடிய இந்த ரியர் ஏசி வென்ட் கன்சோலுக்கு கீழே வந்து பார்த்தீங்கன்னா 2 கப் ஹோல்டர் வச்சுக்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி ஒரு 12 வோல்ட் சார்ஜர் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு அடுத்த மாடல்ஸ் போகும்போது உங்களுக்கு கிடைக்கும். சரி, தேர்ட் ரோக்குள்ளே போயிடலாம். இந்த சீட்டை தள்ளிட்டு தான் உள்ளே போகிறோம். உள்ளே போய் உட்காந்தோம்னா நமக்கு தலைக்கு நேரு வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துல ஒரு ஏசி ஒன் கொடுத்துருக்காங்க, இந்த இடத்துல ஒரு ஏசி ஒன் கொடுத்துருக்காங்க. கம்ஃபர்டபுளாக தான் இருக்குது. கொஞ்சம் வந்து பார்த்திங்கன்னா இதை அட்ஜஸ்ட் பண்ணி வச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக இருக்கும். என்ன சொல்கிறதுங்க, குழந்தைகளுக்கு தாராளமாக உட்காந்து வரலாம். அடல்ட் உட்காரது வந்து ரொம்ப சிரமமாக இருக்காது. அந்த மாதிரி தான் போட்டிருக்காங்க. லெக் ரூம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெரியும், leg room and knee room இவ்வளோ தான் கிடைக்குது. ஹெட் ரூம் வந்து தாராளமாக இருக்குது அப்படின்னு பார்த்தா இந்த இடம் வந்து முட்டுதுங்க. சாஞ்சு உட்காந்தோம்னா கம்பல்சரி ஒரு 5 ஃபீட்டுக்கு மேலே இருந்தீங்கன்னா நல்லா முட்டும். நான் கூட கம்ஃபர்டபுளாக இருக்கும்னு எதிர்பார்த்தேன், பட் கம்ஃபர்டபுளாக இல்லை, தலை முட்டும். ஸோ அது மட்டும்தான். ப்ராப்பரான 2 ஹெட்ரஸ் கொடுத்துருக்காங்க. இங்கேயுமே வந்து பார்த்தீங்கன்னா 2 பேத்துக்கு ப்ராப்பரான ஒரு 3 பாயிண்ட் சீட் பெல்ட்ஸும் கிடைக்குது. ஓகே, இங்கே வந்து 2 கப் ஹோல்டர் கொடுத்துருக்காங்க. இங்கே வந்து 2 கப் ஹோல்டர் கொடுத்துருக்காங்க. யூட்டிலிட்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ப்ராக்டிகாலிட்டியை வந்து ரொம்ப ஃபோக்கஸ் பண்ணி பண்ணியிருக்கிறதா எனக்கு தெரியுது. ஃபைன். இங்கேயும் வந்து சைடில் ஒரு கேபின் லைட்ஸ் கிடைக்குது. ஓகே GS fame, இப்போ இந்த ஹெக்ஸாவோட ரைட் அண்ட் ஹேண்ட்லிங் பார்த்தலாம். இது கொஞ்சம் பேட்சியான ரோடு தான். ஸோ இதில் விட்டு திருப்பி காமிச்சிட்றேன் இது. ஸோ that உங்களுக்கு இந்த ஹெக்ஸாவோட ரைட் அண்ட் ஹேண்ட்லிங்கில் கம்ஃபர்ட் வந்து எப்படி இருக்குன்னு உங்களுக்கு தெரியும். ஸ்டியரிங் தான் பயங்கர ஹெவியாக இருக்குது ஹைட்ராலிக் அப்படின்றதால. பாருங்க, ஸ்டீரிங்கில் கொஞ்சம் எஃபர்ட் கொடுத்து தான் ஆகணும். பாருங்க, ரோடே வந்து பார்த்தீங்கன்னா பயங்கர அண்டுலேஷன், அதாவது குண்டும் குழியுமாக தான் இருக்குது. பட் உள்ள ஒரு துளி ஃபீல் ஆகலை. அது பெரிய விஷயம் ஆக்சுவலாக ஹெக்ஸா பொறுத்த வரைக்கும். அடடா, உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். பயங்கர ஸ்மூத்தாக இருக்குது. ஸ்டீரிங் மட்டும் EPSஆக இருந்திருந்துச்சுன்னா பயங்கரமாக இருந்திருக்கும். சரி ஓகே, அப்படியே வெளியே போவோம். ஏசி தான் இந்த வண்டியில் பிரச்சனையாக என்னென்னு தெரியல. ஒரு ப்ராப்பரான ஒரு சில்னஸ் பார்க்க முடியல. லெஃப்ட் ரைட் பார்த்து கிராஸ் ஆகிக்கலாம். அடா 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 அடா, அந்த 2.2 லிட்டர் இன்ஜினோட கிரண்ட் வந்து பார்த்திங்கன்னா வேறு மாதிரி ஃபீல் ஆகுது. சூப்பராக இருக்குது. பவர் டெலிவரியும் வந்து பார்த்திங்கன்னா நல்லா அந்த சர்ச் நம்மளால் ஃபீல் பண்ண முடியுது. பட் 154 BHP அப்படின்றனால வந்து பார்த்திங்கன்னா அந்த பவர் டு வெயிட் ரேஷியோ ரொம்ப கம்மி, அரௌண்ட் 67.4 BHP per ton என்னமோ தான் வருது. ஸோ அதனால் வந்து டிராஸ்டிக்கான ஒரு புஷ் எதிர்பார்க்க முடியல. பட் பவர் இல்லையே அப்படின்ற மாதிரி குறை சொல்கிற மாதிரி இருக்காது. பாடி ரோல் எப்படி கண்டெயின் பண்ணியிருக்காங்கன்னு பார்க்கலாம். இந்த வண்டியில் ஆன்டி ரோல் ஒரு மிட்டிகேஷன் இருக்குது. ஓரளவுக்கு டீசெண்டாக கண்ட்ரோல் பண்ணியிருக்காங்க. NVH நல்லா கண்டெயின் பண்ணியிருக்காங்க. அடா அடா அடாடா, சஸ்பென்ஷன் தான் அப்படியே கப்பலில் அப்படியே மிதந்துட்டு போனால் எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருக்குங்க. ரொம்ப பிடிச்சிருக்கு. என்ஜின் வந்து பார்த்தீங்கன்னா ஹையர் ஆர்பிஎம்ஸில் மட்டும்தான் அந்த சத்தம் கேட்குது. கிட்டத்தட்ட 4800 RPM வரைக்குமே ரேவ் ஆகுதுங்க. அது மாரி போகிறதில்ல. சரி, திரும்பி பார்த்துருவோம் ஸ்டீரிங் எப்படி ஆட்டோ ரீசென்டர் ஆகுது அப்படின்னு பார்ப்போம். ஃபீட்பேக் கண்டிப்பாக பெட்டராக இருந்திருக்கணும். சரி, ரீசென்டர் எந்த அளவுக்கு ஆகுது அப்படின்னு பார்ப்போம்.
ஓகேங்க, பிரமாதம் அப்படின்னு சொல்ல முடியல. சஸ்பென்ஷன் தான் வேற மாதிரி. பாடி ரோல் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 60-70 ப்ளஸில் வந்து கொஞ்சம் ஒரு ஸ்டீப்பான கார்னர்ஸ் எடுத்திங்கன்னா அந்த பாடி ரோல் ஃபீல் ஆகுது. மற்றபடி எதுவும் இல்லை. இவ்வளோ நீளம் உள்ள வாகனத்துக்கு இது ஏற்றுக்கிற மாதிரி தான் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். லாங்கெல்லாம் போகிறதுக்கு சூப்பராக இருக்குங்க, அவ்வளோ கம்ஃபியாக இருக்குது. இப்போது ஸ்லைட்டான ஒரு மேனுவர் பண்ணேன், வெர்டிகல் மூமெண்ட் ஃபீல் ஆகுது உள்ள. 400 என்எம் டார்க் இருந்தாலும் வண்டியோட கர்வ் வெயிட் 2280 கிலோகிராம் இருக்குங்க. ஸோ அதனால் அது மட்டும்தான் ஃபீல் ஆகுது. இதே ஆல்வீல் டிரைவ் போனீங்க அப்படின்னா நீங்கள் ஆஃப் ரோட் டெரைன்லாம் போய் செக் பண்ணலாம். பட் இன்றைக்கி நமக்கு இந்த வண்டி தான் கிடச்சது. ஹெக்ஸா கிடைக்கிறதே பெரிய விஷயமா இருக்குது. நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, அதனால் டக்குன்னு நான் எடுத்துகிட்டு வந்துட்டேன். கிளச்சு பயங்கர ஸ்மூத்தாக இருக்குது, பட்டர் ஸ்மூத்தாக இருக்குது. பிரேக்ஸ் பொறுத்த வரைக்கும் இங்கே பாருங்கள், கொஞ்சம் ஸ்பாஞ்சியாக தான் இருக்குது. ஆல்வீல் டிஸ்க் கொடுத்துருக்காங்க, பட் இருந்தாலும் வந்து அந்த ஷோ ஃபோட்டடான ஒரு ஃபீல் இல்லை. ஓகே, அப்படியே திரும்பவும். விசிபிலிட்டிலாம் க்ளீன் அண்ட் கிளியராக இருக்குங்க, அதுலலாம் குறையே இல்லை. ஸ்டீரிங் மட்டும்தான் கொஞ்சம் ஹார்டாக இருக்குது, அது மட்டும் கொஞ்சம் பெட்டராக பண்ணியிருந்துருக்கலாம். ஒரு பஸ்ஸு வருது, பொறுமையாக நின்னே போவோம். இன்றைக்கி பயங்கரமான ஒரு வெயிலுங்க, அதனால் ஒன்றுமே முடியல. ஸோ ரீசென்டர் ஆகுது, பட் பர்ஃபெக்டாக அந்த சென்டர் பொசிஷனுக்கு வரதில்லை. ஸ்டீரிங் ஃபீட்பேக் பெட்டராக இருந்திருக்கணும். பிரேக்ஸ் கொஞ்சம் நல்லா இருந்தால் இன்னும் கொஞ்சம் ஒரு ஷோ போட்டு பைட் இருந்திருக்கலாம். பட் சஸ்பென்ஷன் பிரமாதமாக இருக்குது. ஸ்டெபிலிட்டி ராக் சாலிடுங்க. ஒரு 100 120லாம் போகும்போது வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றுமே தெரிவிக்கிறது இல்லை. நல்லா ராக் சாலிடாக பண்ணியிருக்கிறாங்க, அதெல்லாம் குறையே இல்லை. சரி, ஓகே, ஃபைன். சரி, இந்த வாகனத்தோட ரைட் அண்ட் ஹேண்ட்லிங் பொறுத்த வரைக்கும் அவ்வளோதாங்க. அடுத்து இந்த வாகனத்தோட வேர்டிக்ட் என்ன அப்படின்றத தெரிஞ்சுக்கலாம். ஸோ ஃபைனலாக இந்த டாடா ஹெக்ஸாவோட கன்க்ளூஷன் வேர்டிக்ட் என்னவா அப்படின்னு கேட்டிங்கன்னா, ரொம்பவே தரமான ஒரு ப்ராடக்ட்டுங்க. மார்க்கெட்டிங்கில் கொஞ்சம் மிஸ் பண்ணிட்டாங்க. அதே மாதிரி அந்த டைம் வந்து XUV 500 and Toyota இனோவாவோட டாமினேஷன் பயங்கரமாக இருந்தது. அதில் போட்டி போட முடியல. பட் ரொம்ப ரோபஸ்டான காரு, சஸ்பென்ஷன் வந்து அவ்வளோ பிரமாதமாக பண்ணியிருக்காங்க. என்ன இவங்களோட ரிலையபிலிட்டி ஸ்டில் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஃபியூவல் பம்ப் பிரச்சனை, அதுக்கப்புறம் வந்து சஸ்பென்ஷனோட வேர் அண்ட் டேருங்க, அதுக்கப்புறம் வந்து கூலண்ட் ஹோஸ் பைப் ஃபெயிலியர், இந்த மாதிரி சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்துக்கிட்டே தான் இருந்துச்சு. அதனால ஒரு சில மக்கள் வந்து டாட்டா கிட்ட போகிறதுக்கு வந்து பயந்துட்டு அவாய்ட் பண்ணிட்டாங்க. ஸோ இந்த ப்ராடக்ட் செகண்ட் ஹேண்டில் வாங்கலாமான்னு கேட்டிங்கன்னா தாராளமாக வாங்கலாம்.
வாங்குறதுக்கு முன்னாடி ஒரு மெக்கானிக்கை வச்சு இன்ஸ்பெக்ட் பண்ணிவிட்டு வாங்குங்க, ரொம்ப நல்லா இருக்குங்க. உங்களுக்கு ஒரு 8லேருந்து 12 லட்சம் ரூபாய்க்கெல்லாம் இது எடுத்தீங்கன்னா ரொம்ப வேல்யூ ஃபார் மணியாக இருக்கும். நல்லா தெளிவான வண்டியாக பார்த்துடுங்க. பார்த்து எடுத்தீங்கன்னா உங்களுக்கு உங்கள் குடும்பத்துக்கு வந்து பிரயோஜனமாக இருக்கும். சரி, வீடியோ முடிச்சுக்கலாம். எப்பவுமே சொல்கிறது தான், ரோட்டில் போய் வரப்போ உங்களை நம்பி எப்படி ஒரு குடும்பம் இருக்கோ அதே மாதிரி ரோட்டில் போய் வர சக மனிதர்களை நம்பி நேசிக்கிற ஒரு குடும்பம் இருக்குது. அதை சத்தச்சிட வேணாம். பத்திரமா போய் பத்திரமா வாங்க. டாடா, டேக் கேர், பாய்.